edappadipalanisamy தவெக தலைவர் விஜய் ஒரே கருத்தை வந்து தெரிவித்திருக்காங்க. இது 2026 தேர்தலில் ரெண்டு கூட்டணி இணைய வாய்ப்பு இருக்கா, அல்லது தேசிய ஜனநாயக கூட்டணியில வந்து தவெகவை சேர்ப்பதற்காக அதிமுக முயற்சி செய்யும்?
இல்ல, தமிழகத்திலே இப்பொழுது மக்கள் விரோத ஆட்சி. இந்த ஆட்சி ஒரு குடும்ப ஆட்சி, ஒரு குடும்பத்திற்கு உண்டான ஆட்சியை தவிர இது மக்களுக்கான ஆட்சி அல்ல என்பதை இன்றைக்கு நாட்டு மக்கள் உணர்ந்திருக்கின்றார்கள். எனவே எங்களுடைய நலன் கருதி அல்ல, அதிமுக ஆட்சிக்கு வர என்று துடிக்கின்ற கட்சி அல்ல, நாங்கள் பார்க்காத ஆட்சி அதிகாரம் அல்ல. 52 ஆண்டு கால அரசியல் வரலாறு, 32 ஆண்டு காலம் ஆட்சியில் இருந்த கட்சி இன்றைக்கும் பிரதான எதிர்கட்சி. நாங்கள் ஒன்றும் குறைந்த வாக்குகளை பெறவில்லை. கடந்த சட்டமன்ற தேர்தலில் 66 இடங்களை பெற்று கூட்டணி சேர்ந்து 75 இடங்களை பெற்று 2% ஆட்சியை இழந்தோம். இருந்தாலும் 5 ஆண்டுகள் சிறப்பான எதிர்கட்சியாக செயல்பட்டு வந்திருக்கின்றோம். எனவே ஆளுங்கட்சி ஆட்சி அதிகாரம் வரும் போக என்ற நிலையில தான் நாங்கள் அரசியல் செய்யக்கூடியவர்கள். புரட்சி தலைவர் காலத்திலே, அம்மா காலத்திலே, இன்றைக்கு மாண்புமிகு edapadiyar காலத்திலே. ஆனால் இந்த ஆட்சி மக்கள் விரோத ஆட்சி, மக்களுக்கு நலம் பயக்காத ஆட்சி. சொன்ன தேர்தல் வாக்குறுதியை ஏமாற்றி மக்களை நயவஞ்சமாக வஞ்சித்து ஆட்சிக்கு வந்தவர். மக்களை ஏமாற்றி ஆட்சி வீட்டுக்கு அனுப்பப்பட வேண்டும் என்ற கருத்தோடு நாங்கள் தேர்தலை அணுகுகின்றோம். அதே கருத்தை தான் அன்பு சகோதரர் நண்பர் விஜய் அவர்களும் இந்த ஆட்சி அகற்றப்பட வேண்டிய ஆட்சி என்ற நிலைப்பாட்டில் இருக்கின்றார். எனவே அந்த கருத்து பிரதிபலிப்பு என்பது ஒற்றுமையாக இருப்பதில் இதுல ஒன்றும் குற்றமாக இல்லை, மாற்று கருத்துக்கு இடமில்லை. எதிர்காலத்தில் சூழ்நிலைகள் இன்னும் கால அவகாசம் இருக்கின்றது. இன்றைக்கு மே மாதம் முடிய போகின்றது, ஜூன் மாதம் வருகின்றது. ஜூன் மாதம் வந்தால் இந்த ஆண்டு கிட்டத்தட்ட 6 மாதம் டிசம்பர் வரை, ஜனவரியிலே தான் கூட்டணி இறுதி வடிவப்படும். இந்த ஆட்சி அகற்றப்பட வேண்டும் என்ற ஒத்த கருத்துடைய கட்சிகள் ஒன்றாக சேர்ந்தால் அதில் ஆச்சரியப்படுவதற்கு ஒற்றுமை.
எதிர்கட்சி தலைவர் edappadipalanisamy எதிர்கட்சி நடவடிக்கைகள் எடுத்து ஸ்கோப்பாக இருக்க வேண்டும் தவிர பயோஸ்கோப்பாக இருக்கக்கூடாதுன்னு சொல்லி RS Bharathi தன் கருத்தை பதிவு செஞ்சிருக்காரு. இதை பற்றி உங்க நிலைப்பாடு?
நிச்சயமாக இந்த ஆட்சியை பயோஸ்கோப்பில் காட்டி காமித்தாலும் கூட அவர்கள் திருந்துவதற்கு இல்லை. ஏன்னு சொன்னால் இன்றைக்கு பயோஸ்கோப்பில் பார்க்கின்ற அளவுக்கு மக்களே பூத கண்ணாடி வந்து பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. சாதாரண பார்த்தாலும் இந்த ஆட்சியோட குற்றம் குறைகள் மக்களுக்கு நன்றாக தெரிகிறது. எனவே அவருடைய கருத்து மிக ஏற்றுக்கொள்ளக்கூடிய கருத்து தான். ஏன்னா அவருக்கே தெரியுது இதுல பயோஸ்கோப் போட்டு காமிக்காங்கன்னு. பயோஸ்கோப் போட்டு பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா இந்த அன்றாட நடவடிக்கைகளை பார்த்தாலும் இந்த ஆட்சி வந்து 5 ஆண்டுகள் நிறைவு செய்தது என்ன திட்டங்கள் நிறைவேற்றுகிறது? இல்லை சொன்ன தேர்தல் வாக்குறுதியில எதை நிறைவேற்றுகின்றார்கள்? இவர்கள் என்ன மத்திய அரசுக்கு தீர்மானம் நீட்டுக்கு நாங்கள் வந்தால் தீர்மானம் போடுவோம் என்றால் தேர்தல் வாக்குறுதியை கொடுத்தார்கள். நாங்கள் வந்தவுடன் நீட்டுவதற்கு ஒரு முடிவு செய்வோம், முடிவு கட்டுவோம் என்று சொன்னார்கள். அதுக்கு செய்யவில்லை. கல்வி கடனை தள்ளுபடி செய்வோம் என்று சொன்னார்கள். 5 பவுன் வைத்து நகை கடனை தள்ளுபடி செய்வோம் என்று சொன்னார்கள். விவசாயிகளுக்கு பல்வேறு கோரிக்கைகளை வைத்தார்கள், அதுவும் நிறைவேற்றப்படவில்லை. இன்னும் சொல்ல மாணவ செல்வங்களுக்கு நாங்கள் கொடுத்த லேப்டாப் போன்றவெல்லாம் நிறுத்திவிட்டு இன்றைக்கு நாங்கள் அதிகமான அழுத்தத்தை கொடுத்த பிறகு இன்றைக்கு ஏதோ அந்த லேப்டாப்புக்கெல்லாம் டெண்டரை கோரி, இனி டெண்டர் கோரி இவங்களை இந்த ஒப்பந்தங்களை இறுதி செய்து கொடுப்பதற்கு முன்பாக தேர்தல் வந்துவிடும். அரசு ஊழியர்களுக்கு பழைய ஓய்வு திட்டம் என்று சொல்லி ஏமாற்றுகிறார்கள். இன்றைக்கு கடைசி கூட்டத்தொடரில் பல்வேறு அவர்களை சமாதானப்படுத்துவதற்கு 2-3 அறிவிப்புகளை விட அந்த அறிவிப்புகளை அவர்கள் ஏற்றுக்கொள்வதாக இல்லை. இன்றைக்கு தான் கண்கட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் என்று சொல்வார்கள். அது அரசு ஊழியர்களுக்கு பொருந்தும். சென்ற தேர்தலில் தவறு செய்துவிட்டு இன்றைக்கு விழித்துக் கொண்டார்கள். நிச்சயமாக இந்த தேர்தலில் அந்த அரசு ஊழியர்களுடைய நிலைப்பாடு நிச்சயமாக இந்த ஆட்சி இருக்கக்கூடாது என்று பாமரர்கள் முதல் படித்தவர் வரை ஒரே கருத்தில் இருக்கின்றார்கள். அந்த கருத்தை எதிரொலிக்கும் இந்த தேர்தலாக இருக்கும். எனவே RS Bharathi மட்டுமல்ல, முதலமைச்சருக்கே தேர்தலை சந்திப்பதற்கு பயம் வந்து விட்டது. எனவே அந்த கருத்தின் வழிபாடுதான்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல்.